பழனியில் சித்த மருத்துவர் ஆணின் சிறுநீர் குழாயில் இருந்த கல்லை அறுவை சிகிச்சை இன்றி அகற்றி சாதனை திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சித்தர் புலிப்பாணி பரம்பரையாக வழிவந்த மருத்துவர்கள் பன்னீர்செல்வம் மற்றும் கல்பனா ஆகியோர் புலிப்பாணி சித்தர் பெயரில் சித்த வைத்தியசாலை நடத்தி வருகின்றனர் பல மாதங்களாக வலியினால் துன்பப்பட்டு வருவதாக கூறி பன்னீர்செல்வம் மருத்துவரை அணுகினார் இதனிடையே ஆனந்த் சில மருத்துவமனைகளில் இதற்காக மருத்துவம் பார்த்தும் சரியாகவில்லை எனவும் மருத்துவரிடம் தெரிவித்தார் இதனைத் தொடர்ந்து மருத்துவர் பன்னீர்செல்வம் சித்த மருத்துவ முறைப்படி மருந்துகளை ஆனந்திற்கு வழங்கினார் இதனால் சித்த மருத்துவம் எடுத்துக்கொண்ட டோட்வேலும் இதற்கு முன்னால் பார்த்த மருத்துவமனையில் பல லட்சியங்கள் செலவாகும் என கூறிய நிலையில் மிக குறைந்த செலவில் உடல் ஆரோக்கியம் பெற்றது மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததாகவும் ஆனந்த் தெரிவித்தார் ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவுள்ள இந்த கல்லை எந்த அறுவை சிகிச்சையும் வலியும் இல்லாமல் சித்த மருத்துவத்தின் மூலம் அகற்றப்பட்டது இதுபோல் பதவியாதிகளுக்கும் சித்த மருத்துவம் சிறந்த மருத்துவமாக உள்ளது என பெருமையுடன் தெரிவித்தனர் மருந்துகள்லேயும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் அவருடைய ஸ்டோனை ஆப்ரேஷன் செய்யாமல் அதாவது சர்ஜரி இல்லாமல் இயற்கையாகவே நம்ம மூலிகை மருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன் வெளியேற்றி இருக்கும் மாவட்டம் கிராமம் இது வெளியே வந்து பார்த்தேன் பழம் சொன்னாங்க அந்த பணம் பார்த்தோன்னா எனக்கு வந்து பணம் அவ்வளோ வசதி ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்டாங்க அது அவ்வளோ வசதி இல்லை பார்க்குறது நான் இப்போ வந்து பள்ளிக்கு வேலைக்கு வந்தேன் வந்து குளிப்பானு ஆசை மட்டும் கேள்விப்பட்டேன் கோவர் குளிப்பானேன்னு சொல்லி நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் சொன்னாங்க ஆளுகிற ட்ரீட்மெண்ட் எடுத்தப்பட்டு ஒரு மாதம் எனக்கு இந்த பிரச்சனாம் மாற்ற ரெண்டு நாள் சாப்பிட சொன்னாங்க சாப்பிட்டு வந்தேன் இப்போ நல்லாயிருக்கு எனக்கு உங்கள் கல் வெளியே இருந்துச்சு எனக்கு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க எனக்கு முடியல நான் பார்த்துக்கிறேன் சொல்லுவேன் வராரு ஆக்சுவலே இவருக்கு வந்து கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்துச்சு எங்கெங்கயோ போய் பார்த்துருக்காரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டுங்க சர்ஜரி மூலமாக அதை வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்டோன் ஸ்டோன் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருந்தனால ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க நம்மகிட்ட வந்து டைபெட்டிக் அதாவது நீர்மூலி கஷாயம் நெருஞ்சல் கஷாயம் அந்த மாதிரி கிட்னி ரிலேட்டடான மெடிசன்ஸ்லாம் நாங்கள் வந்து கொடுத்தோம் ஒரு ரெண்டு செட்டிங் வந்திருப்பார் அதாவது ஒன் மந்த்துக்கு மெடிசன் கொடுத்தோம் இப்போ ஒன் மந்த்லேயே வந்து ஃபிஃப்டீன் எம்எம் ஸ்டோன் வந்து வெளியாகிருக்கு இப்போ பெயின் எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கார் பெண்கள் கேட்க பண்ணுகின்ற யூட்ரஸ் ப்ராப்ளம் ஸ்கின் டிசீஸ் வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து இங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்